அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் சந்திரனின் காரத்துவங்கள் என்னங்கிறத பற்றி பார்க்கலாங்க. சூரிய ஒளிக்கோள்களை பெற்று பிரதிபலிப்பவர் சந்திரன். இவர் இரவுக்கு அதிபதி. உயிர் சக்தியில் இயங்குங்க. சூரியன் எவ்வளவு முக்கியமோ அதுபோல உடலுக்கு சந்திரன் அவசியம் ஆகிறார். இவர் மதிகாரகன் ஆகிறார். ஞானம் பெறவும் இவர் தேவை. சந்திரன் மாத்ருகாரகன். சந்திரன் சலன புத்தி. சந்திரனுக்கு மூன்று விதமான சலனம் உண்டு. ஒன்று, தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது. இரண்டாவதாக தன்னைத்தானே சுற்றுவதுடன் பூமியும் சுற்றுகின்றது. மூன்றாவதாக பூமியோடு சூரியனையும் சுற்றுகின்றது. கைக்குழந்தையுடைய தாய் மனது எப்பொழுதும் குழந்தையை சுற்றி கொண்டே இருப்பது போல சந்திரன் பூமியையும் சூரியனையும் சுற்றி கொண்டே இருக்கும். மனதுக்கும் சந்திரனுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. சந்திரன் வளர்ந்து தேய்ந்து தன்மையுடையவர். ஆகவே மனிதனது மனநிலையிலும் அடிக்கடி மாற்றம் ஏற்படுகிறது. பௌர்ணமி காலங்களில் கடலில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. பௌர்ணமி மற்றும் அமாவாசை காலங்களில் அறுவை ஆபரேஷன் செய்யக்கூடாது. பௌர்ணமியில் இரத்தம் அதிகமாகவும் அமாவாசையில் இரத்தம் குறைந்தும் போகும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி காலங்களில் தியானம் செய்வது சிறப்பானது. சந்திரன் மனம். ஒவ்வொரு மனிதனிடமும் பெண் தன்மை உள்ளது. ஒவ்வொரு பெண்ணினிடமும் ஆண் தன்மை உள்ளது. ஒரு மனிதனுக்கு பின்னால் ஒரு பெண் உள்ளார். மனிதனின் மனம் சுத்தமாக இருக்கிறது. ஆனால் சந்திரனுக்கு கிடைக்கும் கோள்களின் சேர்க்கை பார்வைக்கு ஏற்ப மனநிலை மாறுதல் அடைகிறது. உதாரணமாக நீர்னா சந்திரன் சுத்தமாகவும் நிறமில்லாமலும் வாசனையற்ற நிலையிலும் சுவையற்ற நிலையிலும் இருக்கிறது. நீருடன் சேரும் கெமிக்கல் மினரலுக்கேற்ப அதன் நிறம், வாசனை, சுவை எல்லாம் ஏற்படுகிறது. அதுபோல சந்திரனுடன் சேர்ந்து பார்க்கும் கோள்களுக்கேற்ப சந்திரனது செயல் மாறுபடுகிறது. ஆனால் எந்த ஒரு செயலும் சந்திரன் என்று நடைபெறாது. ஆகவே சந்திரன் உடல்காரகன் என அழைக்கப்படுகிறார். உடல் அழகு, உடல் கவர்ச்சி அளிக்கிறார். வட்டமான முகம், அனைவரையும் கவரும் தன்மையும் அளிக்கிறார். ஒருவர் உடலின்றி எந்த செயலும் செய்ய முடியாது. இடப்பெயர்ச்சி, இடமாற்றம், பயணம் போன்றவற்றை நடைபெற சந்திரன் காரணமாகிறார். பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் ரிஷபத்தில் முதல் 3 பாகைக்குள் இருந்து பிருகுநந்தி நாடி முறையில் நட்புக்கோளின் தொடர்பும் பகைக்கோள்களின் தொடர்பும் இன்றி இருந்தால் அந்த ஜாதகர் சரீர ஆரோக்கியத்துக்கு உத்தரவாதம் உண்டு. முகவசீகரம், இரத்த புஷ்டி அளிப்பவர். உள்ளத்தில் உறுதிக்கும் வாய்ப்புண்டு. மனவளம், பொருளாதார நிலையில் உயர்வு கிட்டும். பார்வையில் கவர்ச்சியும் பெருந்தன்மையும் பெரும் புகழும் பெரும் வாழ்வும் பேரானந்தமும் வெளிநாட்டு பயணம் ஆகியவை சிறப்பாக அமையும்.
தாய் நலம் பேண வைப்பார். தாயுள்ள மகிழ வைப்பார். தாயின் நல்வாழ்த்துக்கள் கிடைக்கும். சயன சுகலம் உண்டு. அதாவது தூக்கம் நல்லா இருக்குங்கிறாங்க. சந்திரனை மையமாக கொண்டு திதி, கர்ணம், யோகம், திதி சூனியம் போன்ற அமைப்புகள் ஏற்படுகின்றன. சந்திரனை கொண்டு விரதங்கள் அனுசரிப்பதும் பண்டிகைகளை கொண்டாடுதலும் கோயில்களில் திருவிழா உற்சவங்கள் சுபகாரியங்கள் நிர்ணயிக்கப்படுகின்றன. திருமணங்கள் நிர்ணயம் செய்வதும் சந்திரன் ஓட்டத்தை வைத்தே முடிவு செய்யப்படுகிறது. சந்திரனின் ஒளியில் மூலிகைகள் வளர்கிறது. சந்திரன் வெண்மை நிறம். வெண்மை நிற பொருள்கள் அனைத்தும் சந்திரன் காரகம் ஆகிறார். இரவில் சந்திரனை கண்டு மயங்காதவர்கள் பூமியில் ஆறாவது உண்டா? குளிர்ச்சிக்கு அதிபதியான சந்திரனின் நிலா ஒளி எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது, மனத்தில் மகிழ்ச்சியும் அளிக்கிறது. தாம்பத்திய சுகத்துக்கு தூண்டும் காலமாகவும் இருக்கிறது. ஜோதிட உலகத்தை பொறுத்தவரையில் சந்திரன் தாய் காரகம் பெறுகிறார். தாயினிடமிருந்தான் உடல் தோன்றுகிறது. ஆகவே சந்திரன் உடல் காரகன் ஆகிறான். பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் நிலை பொறுத்து தான் சரீரம் உடல் பருத்தும் இளைத்தும் காணப்படும். ஒருவர் பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் வலுப்பெற்று அமைந்திருந்தால் அந்த ஜாதகர் தனது மதியால் அனைத்தையும் வெல்லக்கூடிய நிலை உண்டாகும். சூரிய காலபுருஷனுக்கு முதல் வீட்டில் மேஷத்தில் உச்சம் பெறுவது போல சந்திரன் காலபுருஷனுக்கு இரண்டாம் வீட்டில் ரிஷபத்தில் உச்சம் பெறுகிறார். சந்திரன் ஒரு பாதம் கடந்து செல்ல 13 நாளிகை 32 வினாடிகள் ஆகும். ஒரு நாள் ஓட்டம் 13 பாகை 10 கலை 35 விகலை ஆகும். இனி சந்திரனோட காரத்துவம் என்னங்கிறது பார்க்கலாங்க. சந்திரன்னா பெண் கோளுங்க. பெண் தெய்வம் பார்வதி அம்பிகை. தாய் பெண், தாய் வர்க்கம் மாமியார். தாய்மை உணர்வு, மனம், சந்தோஷம், அன்பு, சாந்தம், கீர்த்தி, ஏமாறுதல், மோசடி வேலை, திருட்டு, ஒழுக்கக்கேடு, அபவாதம், கள்ளக்காதல், சலன புத்தி, மாற்றம், நேர்மையற்ற முறை, கெட்ட பெயர், கலைகள், அடிக்கடி பயணம், ஜலம், பெண் சன்னதி, நல்முத்து, உணவுப் பொருள்கள், சுபபோஜனம், சரீர சுகம், ரூபம், அறிவு, விவேகம், கருணை, ஆலயம், சங்கு, ஒளி அதிர்வு, அமைதி, மிருதுவானவை, பயிர் திரவப்பொருள், பெட்ரோல், டீசல், உணவுப் பொருள் பலரசம், ரசவர்க்கம், ரசம், உபாசனை, இலை, தளிர், துணி, ஜவுளி, குங்குமம், சிவப்பு பவுடர், மூலிகைகள், கலப்படம், முத்து, வெள்ளி, பழம், வெள்ளை உடை, பூ, உப்பு, உணவு தானியம், மீன், பச்சரிசி, வெல்லம், தேன், வெண்தாமரை, வெண்குடை, சுகந்தம், வஸ்திரம், வெண்பட்டு, பவுன், காசு, வெள்ளி ரூபாய், வெண்கலம், வெண்ணெய், நெய், தயிர், பாலடை, தித்திப்பு, வெகு இனிமை, தேகப்பயிற்சி, சில நாள் இழைத்தல், சில நாள் பெருத்தல், மந்திர ஆலோசனை, மந்திர சாஸ்திரம், உப்பு, சரீரம், வெளிநாட்டு பயணம், பொதுமக்களை கவர்தல், சோழி, ராஜபுஷ ஸ்நேகம், நன்னடத்தை, நன்முகம், பூரண பலம், செலவு, கடன், குளிர்ச்சி, மேகம், மலை, கெமிஸ்ட்ரி, மனோதத்துவம், புஷ்டி, வாசனை, பிராமண சக்தி, பயங்கொள்ளாமை, தாழ்வு மனப்பான்மை, சலன சித்தம்ங்க, அதாவது சிக்கன மனப்பான்மை, அதாவது கிரகித்து கொள்ளும் சக்தி, முன்னெச்சரிக்கை, சாம்பிராணி, மருந்து, தாம்பூலம், வெள்ளை, சந்திரகாந்தம், நீல தாலாட்டு, கொஞ்சுதல், முத்தமிடுதல் முதலியன. சுண்ணாம்பு, நாடகர், பசும்பால், பவழம், படுக்கை, மெத்தை முதலியன. சாயன சாமனங்கள், வாசனை திரவங்கள், காசி மாலை, கடுதாசி, கண்ணாடி, தாசி, செங்கல், கடுக்கன், அலங்காரம், சந்தனம், அஸ்வம், மெத்த வீடு, சாமி படங்கள், ஆபரணம், பட்டை தீட்டிய ரத்தனங்கள், அதாவது பட்டை தீட்டிய ரத்தனங்களில் பதித்த ஆவணம், நாகரிகம், நகைப்பு, விசித்திரம், கலைப்பருவம், கன்னிப்பருவம், மாமிசம், பட்டு, அழகு, விக்கிரகம். அடுத்தது மொழி வந்து தமிழுங்க. திசை வந்து வடமேற்கு. பருவகாலம் வந்து மழைக்காலம். வடிவம் வந்து சதுரம், வட்ட வடிவம். சுவை வந்து உப்பு. சிலர் வந்து தித்திப்பு பிரியர். குணம் வந்து சத்வகுணம், சாந்தம், அன்னம் புசிப்பவர். சொருவம் வந்து வெண்மையான நிறம், ஒற்றை நாடி வாய்ந்த மேனி, உருண்டை வடிவம், மேதாவி, மெல்லிய இனிய பேச்சு, அழகான பார்வை, விவேகம் மிகுந்தவர், வாய்வு. உறவு முறை வந்து தாய், அக்காள், அண்ணி, திருமணம் முடிந்த பெண்ணுக்கு மாமியார், தாய் மாமன் மனைவி. இடம் வந்து குளியல் அறை, ஏரி, குட்டை, கிணறு, ஆறு, கால்வாய், வண்ணாந்துறை, பார்வதி கோயில், சமையல் அறை, கழிப்பிடம், நீருள்ள தொட்டி, நீச்சல் குளம், மதுபானம் வடிக்கும் இடம், குளிர்சாதன வசதி உள்ள இடங்கள், புண்ணிய ஸ்தலங்கள், நந்தவனம், நதி, குளம், கடல், கிணறு, ஏரி, மீன் சந்தை, காய்கறி கனி சந்தை. கல்வி வந்து கலை, கெமிஸ்ட்ரி, ஓட்டல் நிர்வாகம், உளநூல், அதாவது உளநூல் சார்ந்த கல்வி, ஜோதிடம். தொழில் வந்து பால் வியாபாரி, மில்க் பூத், பால்காரி, தண்ணீர் விற்பவர், பலரசம் விற்பவர், விவசாயி, மருத்துவச்சி, நர்ஸ், ட்ரை கிளீனர், கால்நடை தீவன விற்பனை, அதான் கால்நடை தீவனத்தை விற்கங்க.
கம்பவுண்டர், படகோட்டி, மாலுமி, கப்பல் ஓட்டி, கப்பலில் பணி, கடல் கடந்து வெளிநாட்டில் தொழில், மீன் மற்றும் மலர் வியாபாரம், தகவல் கொடுப்பவர், டிராவல் ஏஜென்ட், மருந்து கடை, ஓட்டல், ஓட்டல் சப்ளையர், உணவு உற்பத்தி, குடிநீர் வடிகால் வாரியத்துறை, மதுபான கடை, ஜோதிடம், கதாசிரியர், மதபோதகர், முத்து வியாபாரி, உப்பு வியாபாரம், காய்கறி கடை, சமையல், ஆயில் விற்பனை, மளிகை கடை, அரிசி வியாபாரம், சில்லறை வியாபாரம், வட்டி கடை, நகை வியாபாரம். உடல் பாகம் பார்த்திங்கன்னா சரீரம் வந்து இடது கண், மார்பு, இரத்தம், கிட்னி, வயிறு, தொந்தி, சிறுநீர் பை, இரத்தம், நுரையீரல், மூளையின் அடிப்பாகம், காமாலை, பல். இது வந்து உடலின் பாகங்கள். வியாதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜலதோஷம், இரத்த குறைபாடு, காக்கா வலிப்பு, கண் பாதிப்பு, மார்புச்சளி, மனநோய், அம்மை, தோல்வியாதி, அடிக்கடி வேர்த்தல், தைராய்டு, மோக நோய், ஈரல் நோய், சளி, இருமல், இருமல் காரணமாக காய்ச்சல், காசநோய், சீதளம், ஸ்திரீகளுக்கு ஸ்தான கர்ப்பப்பை சம்பந்தமான நோய், சில நரம்பு வியாதிகள், வலிப்பு முதலிய நோய்கள், சித்தப்பிரமை, இதெல்லாம் வந்து நோய்க. மாரக நோய் வந்து காலரா. விலங்கு மற்றும் பறவைகள் எடுத்திங்கன்னா ஊர்ந்து செல்லும் விலங்குகள் நரி, முயல், குதிரை, நண்டு, கொக்கு, நீர்க்கோழி, மீன் கொத்தி பறவை, மீன். தாவரங்கள் எடுத்திங்கன்னா முருங்கை மரம், நெல் பயிர், வாழை மரம், கரும்பு, காய்கறி செடிகள், மூலிகை பயிர்கள், எள்ளு, தைல மரம், சவுக்கு மரம், மாமரம், நெல்லி மரம், அடர்ந்த விருட்ச புஷ்பங்கள், முள்ளங்கி, வெள்ளரிக்காய், காளான், தேயிலை. வீட்டு உபயோக பொருள்களை எடுத்துட்டிங்கன்னா நீர் சேமிக்கும் பாத்திரம், சோப்பு, ஐஸ் பெட்டி, துவைக்கும் மிஷின், குளிர்சாதன பெட்டி, சமைக்கும் பாத்திரம், வாட்டர் டேப், கண்ணாடி கடிகாரம், மெத்தை, சலவைக்கட்டி. தெய்வம் எடுத்துட்டிங்கன்னா லலிதா, ராஜராஜேஸ்வரி, பார்வதி, சக்தி, அதிதேவதை வந்து ஜலம். வாஸ்து வந்து வடமேற்கு, இடது பக்க ஜன்னல், வீட்டில் முன் இடதுபுற அறை, குடும்பத்தில் உள்ள பெண் உறுப்பினர்கள், குளியலறை, கழிப்பிடம், தண்ணீர் தொட்டி, பூமியின் கீழ் உள்ள தண்ணீர் தொட்டி, கிணறு, தண்ணீர் சேமிக்கும் பாத்திரங்கள், சோப்பு, மண்ணெண்ணெய், குளிர்சாதன பெட்டி, ஐஸ் வைக்கும் பெட்டி, துணி துவைக்கும் எந்திரம், சமையல் பாத்திரங்கள், தண்ணீர் குழாய், நீர் நிலையம், முருங்கைக்காய், உப்பு, வாழை மரம், கரும்பு, சந்தன மரம், நெல் பயிர், காய், செடிகள், அப்புறம் பார்வதி தேவி. சாந்தி வந்து வெட்டிவேர் அரைத்த சந்தனம், குங்குமம், சிவப்பு சந்தனம் கலந்த ஸ்தானம் செய்கிறது நல்லதுங்க. சந்தனால் ஏற்படும் தோஷம் இதனால் நீங்குங்க. அரிசி, ஈயம், பசு, முத்து, வெள்ளை வஸ்திரங்கள், நெய், பூர்ணமான கலசம், ரிஷபம் சோமவாரத்தில் தானம் செய்தால் சந்திரனுக்கு வந்து பரிகாரங்க அது. அதாவது அரிசி, நெய்யம், முத்து, வெள்ளை வஸ்திரம், நெய், பூர்ணமான கலசம் இதெல்லாம் வந்து திங்கக்கிழமை நாள் வந்து தானம் செஞ்சதுன்னா சந்திரனால் ஏற்படும் தோஷம் வந்து நீங்குங்க. இவ்வளோ தாங்க. அதாவது சந்திரனோட காரத்துவங்கள் வந்து கொஞ்சமாக தான் நான் வந்து கொடுத்துருக்குறேங்க. ஃபுல்லாக கொடுக்குறதுனா உங்களுக்கு வந்து நிறைய இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். இது ஒன்றோட ஒன்று அப்படியே லிங்க் பண்ணியே நீங்கள் காரத்துவத்தை வச்சுக்கலாம். காரத்துவம் ஆயிரக்கணக்கான காரத்துவங்கள் இருக்குங்க. அதனால் இந்த சந்திரனோட காரத்துவம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.